தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை தியானத்திற்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 5-6 போன்ற வசனங்களை நான் வாசிக்க விரும்புகின்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனங்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். நாம் வாசித்த இந்த வேத பகுதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லக்கூடிய பகுதிகள். உண்மையிலேயே உலக வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு சம்பவம் ஒன்று இருக்குமானால் அது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் தான். இந்த உலகத்தில் இப்படிப்பட்டதான நிகழ்வை யாரும் செய்ததில்லை, செய்யவும் முடியாது. அது தேவன் ஒருவரால் மட்டும்தான் முடியும். சரி, இங்கே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்தில் அங்கே வாரத்தின் முதலாம் நாளிலே சில ஸ்திரீகள், அதாவது மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் இயேசு கிறிஸ்துவை பார்க்க அவர்கள் வருகிறார்கள். அப்போது இயேசு கிறிஸ்து வைக்கப்பட்டிருந்த அந்த கல்லறையினுடைய அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அங்கே இவர்கள் போய் சென்றபோது ஸ்திரீகளை நோக்கி தூதன் வந்து சொல்றார், நீங்க பயப்படாதீங்க, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். சோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மனிதனுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார். அது மட்டுமல்ல, அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். சரி, அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்தே இந்த காலை வேளையில் உங்களோடு சில முக்கியத்துவத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். இதற்கு இணை பகுதியாக அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் வாழ்ந்த விசுவாசிகளுக்கு உயிர்த்தெழுதலை பற்றி சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் எவ்வளவு முக்கியமானது, மேன்மையானது என்பதை 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார். சரி, அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் முக்கியத்துவம் என்ன என்பதைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
முதலாவது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுடைய முக்கியத்துவம். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலானது it witnesses to the immense power of God. அதாவது தேவன் அதிகமான அல்லது தேவன் எல்லையற்ற அல்லது வரையறையற்ற வல்லமையை கொண்டிருப்பவர் என்பதை இது காண்பிக்கிறது. எது அப்படின்னா கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல். So the resurrection witnesses to the immense power of God. தேவன் வல்லமை பொருந்தியவர் என்பதை இது காண்பிக்கிறது. ஆதாரமாக 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 54 மற்றும் 55வது வசனங்கள். சரி, உண்மையிலேயே தேவன் எல்லாவற்றின் மீது அவர் அதிகாரம் உள்ளவராக, வல்லமை உள்ளவராக இருக்கிறார். So he has power over creation. அவர் படைப்பின் மீது அதிகாரம் உள்ளவராக, வல்லமை உள்ளவராக அவர் இருக்கிறார். அவர் தேவன் இந்த உலகத்தை, மனிதர்களை யாவற்றையும் படைத்த போது அவர் தம் வல்லமையாலும் வார்த்தையாலும் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். சோ அவருடைய சொந்த வல்லமையால் அதை செய்தார். அது மட்டுமல்ல, he has power over the nature. அவர் இயற்கையின் மீது அவர் அதிகாரம் கொண்டவர். சரியா? இயற்கையின் மீது தேவன் அதிகாரம் கொண்டவர். அது மட்டுமல்ல, he has power over sicknesses. வியாதிகளின் மீது அவர் அதிகாரம் கொண்டவர். அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் சரி, அந்த வியாதியையும் அவரால் சுகப்படுத்த முடியும், அவரால் குணமாக்க முடியும். He has power over death and the resurrection. மரணம் மற்றும் அதன் மேல் அவர் வெற்றி பெறக்கூடியவராக, அதிகாரம் உள்ளவராக, வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே உயிர்த்தெழுந்தாரா என்று கேட்டால் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அதைத்தான் இந்த 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் விளக்கி வருகிறார். அதாவது அது ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய அடிப்படை போதனையாக இருக்கிறது. அதைத்தான் சுவிசேஷமும் கூட அதில் இணையக்கூடியதாக இருக்கிறது. சுவிசேஷம் என்பது என்ன? பவுல் சொல்றார், நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதுவே அந்த சுவிசேஷம். அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் தேவனுடைய வல்லமையை காண்பிக்கிறது. இரண்டாவது, His resurrection proves Christ as Son of God and Messiah. இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் அவர் தேவகுமாரன் என்றும் அவர் மேசியா என்பதையும் அது நிரூபிக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களிலும் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலும் அதை நாம் காணலாம். அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் தேவனுடைய வல்லமையை காண்பித்தது. இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் அவரே தேவகுமாரனாக மேசியாவாக இருக்கிறார் என்பதை காண்பிக்கிறது. தேவகுமாரன் என்று சொன்னால் Son of God refers to God himself, அதாவது ஈக்குவல் டு காட். அவர் தேவனுக்கு சமமானவர், அவர் தேவன் என்பதை காண்பிக்கிறது.
மூன்றாவது, இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, it shows the sinless character and divine nature. It shows the sinless character and divine nature. அவருடைய பாவமில்லா ஸ்பாவத்தையும் தெய்வீக ஸ்பாவத்தையும் இது காண்பிக்கிறது. சங்கீதம் 16வது சங்கீதம் 10வது வசனத்தை நாம் பார்த்தால் அதை குறித்து தீர்க்க தரிசனமாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 16வது சங்கீதம் 10வது வசனம், என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். சோ அவருடைய தெய்வீக ஸ்பாவத்தை இது காண்பிக்கிறது. நான்காவதாக, கிறிஸ்துவின் மரணத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? His resurrection proves that Old Testament prophecies are true. பழைய ஏற்பாட்டில் அவரை குறித்து சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் உண்மையானது என்பதை அவருடைய உயிர்த்தெழுதல் நிரூபிக்கிறது. பாருங்க, பொதுவாக வேத புத்தகம் வரலாற்றாலும் தீர்க்க தரிசனத்தினாலும் நிறைந்தது. பல தீர்க்க தரிசனங்கள், பல தீர்க்கதரிசிகள் வரப்போகின்ற மேசியாவை குறித்து, அவருடைய வாழ்வை குறித்து, ஊழியங்களை குறித்து, அவருடைய அற்புதத்தை குறித்து, அவருடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறித்தும் அவர்கள் ஏற்கனவே தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறார். சரி, இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் உண்மை என்பதை அவருடைய உயிர்த்தெழுதல் நிரூபிக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவே தன்னை பற்றி சொன்னார். நாம் வாசித்தோம் அல்லவா, மத்தேயு 28:6 கூட இருக்கு, தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார். சோ அவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் என்னவெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டதோ, குறிப்பாக உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் உண்மை என்பது நிரூபணம் ஆகிறதாய் நாம் பார்க்கலாம். அதை அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள், மார்க் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், மார்க் 9:31, 10:34 நாம் காணலாம். அடுத்ததாக கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், it proves that we have savior, we have salvation, we have hope, we have eternal life. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு உண்மையிலேயே ஒரு இரட்சகர் இருக்கிறார் என்பதையும், நமக்கு ரட்சிப்பு இருக்கிறது என்பதையும், நமக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்பதையும், நித்திய ஜீவன் இருக்கிறது என்பதையும் இது காண்பிக்கிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 14-19 வரை உள்ள வசனங்களில் நாம் காணலாம். அடுத்ததாக கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், அதாவது விசுவாசிகளுடைய உயிர்த்தெழுதலுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. So his resurrection guarantees the believers resurrection. அதாவது இயேசு கிறிஸ்து எவ்வாறு உயிர்த்தெழுந்தாரோ அதுபோல விசுவாசிகளாகிய நாமும் உயிர்த்தெழுவோம் என்பதற்கான மிகச் சிறந்த ஆதாரமாக, அடையாளமாக இருக்கிறது. அதாவது கேரண்டி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, உத்தரவாதம் அளிக்கிறது. நீங்களும் நானும் உயிர்த்தெழுவோம் என்கின்ற உத்தரவாதம் 1 கொரிந்தியர் 15:55 நாம் காணலாம். அடுத்ததாக கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் நாம் அவருக்கு உண்மையிலேயே சேவை செய்ய வேண்டும் என்பதை காண்பிக்கிறது. அவர் சர்வீஸ் டு the Lord. அதை 1 கொரிந்தியர் 15:58 நம்ம பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்துவுக்காக நாம் செய்யக்கூடிய சேவைகள், அவருக்காக நாம் படக்கூடிய பாடுகள் எல்லாம் நாம் பிரதிபலனை பெற்று போக போகிறோம். ஏதோ நாம் வீணாக அல்லது ஏதோ நேரம் போகாததினால் நாம் செய்வதில்லை. மாறாக கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், எனவே அவருக்காக நாம் சேவை செய்ய வேண்டும், அவரை ஆராதனை செய்ய வேண்டும், அவரிடத்தில் ஜெபிக்க வேண்டும், அவருக்காக நாம் பல காரியங்கள் தியாகத்தோடு நாம் செய்ய வேண்டும். கடைசியாக கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை அப்போஸ்தலர்களை சாட்சிகளாக கூறினாங்க. அதாவது அப்போஸ்தல்ஸ் விட்னஸ்ட் கிரைஸ்ட் ரெசரக்ஷன். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை ஆரம்ப நாட்களில் இருந்த அப்போஸ்தலர்கள் அவர்கள் சான்றளித்தார்கள். குறிப்பாக பவுலை நாம் பார்க்கலாம். பவுல் தன்னுடைய வாழ்வில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பதாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை அவர் கண்டார். அந்த நிகழ்வை அவர் எல்லா இடங்களிலும் பறைசாற்றக்கூடியவராக இருந்தார். அவர் ஜெபாலயத்திற்கு சென்றார். அங்கே கிறிஸ்துவே தேவன் என்று அவர் திருஷ்டாந்தப்படுத்துகிறதை நாம் பார்க்கலாம். எனவே இந்த காலை வேளையில் இந்த சத்தியத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் உண்மையானது. அவர் உண்மையிலேயே மனிதனுடைய பாவங்களுக்காக, குறிப்பாக நமது பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து உங்களுக்காக எனக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். சோ வரலாற்றிலேயே மிக சிறப்பான ஒரு நிகழ்வு எது என்றால் கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல். அது மட்டுமல்ல, இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான் கிறிஸ்தவ விசுவாசத்தின் அடிப்படை நம்பிக்கையாக இருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் அது கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு முழுமையானதாக மாறாது, அல்லது ரட்சிப்பு முழுமையடையாது. எனவே ரட்சிப்பாக இருக்கட்டும், கிறிஸ்தவ வாழ்வாக இருக்கட்டும், சுவிசேஷமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் உள்ளடக்கி இருக்கிறது. சரிங்களா? அடுத்து நாம் இங்கே 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துல வசனம் 11 19 வரைக்கும் பவுல் ஒரு மிகப்பெரிய விவரங்களை சொல்றார். இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே உயிர்த்தெழுந்தாரா இல்லையா என்பதற்கான ஆதாரத்தை சொல்றார். உண்மையிலேயே இயேசு கிறிஸ்து உயிர் தெழாவிட்டால் என்ன நடக்கும்? நாங்கள் செய்யக்கூடிய பிரசங்கங்கள் வீணாக இருக்கும். நாம் உயிரோடு எழுவதில்லை. நமது பிரசங்கம் வீண், நமது விசுவாசம் விருதா, வீணாக இருக்கும். நாம் மற்றவர்களுக்கு இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நாம் பொய் சாட்சி சொல்லுகிறோம். அவர் உயிர்த்தெழாவிட்டால் இன்னும் நாம் பாவங்களிலேயே இருந்திருப்போம், நாம் கெட்டு போயிருந்திருப்போம், நம்பிக்கை அற்றவர்களாக இருந்திருப்போம், எல்லாரை காட்டிலும் பரிதபிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்போம் அப்படின்னு சொல்றார். சரி, எனவே நீங்களும் நானும் இந்த காலை வேளையில் ஆண்டவரை துதிப்போம். அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். எனவே அவருடைய உயிர்த்தெழுதலுடைய மேன்மையை, மகத்துவத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்வோம். அவர் இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். எனவே நாம் எதை குறித்தும் நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் உயிர்த்தெழுந்த அந்த சாட்சியை நீங்களும் நானும் உலகத்திற்கு எடுத்து செல்லுவோம். அவரை குறித்து நாம் பறைசாற்றுவோம். அநேகரை ஆண்டவருக்குள்ளாக நாம் அழைத்து வருவோம். ஆண்டவர் தாமே உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.